ஆமா.
அவளுக்கு நாலாவது மாசையிலே நாறு தெங்காரின் கேளுட்டாள்.
நாலாவது மாசையிலே நாறு தெங்காய் தின்றலுற்றார்.
அவளே ஐந்தாவது மாச
அது மாசையிலே அது மாசையிலே பூரணமா.
அவளுக்கு ஐந்தாவது மாசம் அவளுக்கு அறவயறு மூரண
ஐந்தாவது மாசத்திலே ஐந்தாவது மாசத்திலே அறவயிறு பூர்ணமா.
எம்மா ஐந்தாவது மாசையிலே அவளுக்கு அறவயிறு பூரணமா. ஏ ஆ மாசையிலே
ஆறாவது மாசம் அவளுக்கு அங்கமெல்லாம் தங்களே.
நேரம்
அவளுக்கு ஏழாவது மாசம்
மாசையிலே
அவ ஈஸ்வரனை
தஞ்சமென்றார்.
இடவது மாசம்
மாசையிலே மாசையிலே
அவளுக்கு எட்டாவது மாசம் ஏ அடிக்குறையா திட்டே
மூட்டு
எட்டாவது மாசத்திலே எட்டாவது மாசத்திலே அடிக்குதையா திட்டு முட்டு.
மாங்காயும் தேங்காய்
ஆயோமே
அப்படி சாயல் ஒரே
காயா.
எட்டு மாசம் ஆச்சு.
சரி,
எடுத்துக்கணுமா? எட்டு மாசம் ஆச்சு. என்னாச்சு?
என்ன என்னமாச்சு?
திட்டுமுட்டு அடுக்கி நிறைய சாப்பிட்ருப்பாளோ?
அடிக்கணும்ல. இல்ல இல்ல.
பிரியாணியை வச்சு வெளுத்து வாங்கியிருப்பான்னு நினைக்கேன்.
அப்படியா?
ஏன்னா எட்டு மாதம் ஆச்சுல்ல, அடுக்கி திட்டுமுட்டு.
சரி, கண்டிப்பா. சரி,
இங்கே நம்ம ஒத்தாளாக இருக்கோம், நமக்கே ஒரு வடியாக வருது.
ஆமா
அவ சூழி பெண்ணாக இருக்காளே, எப்படி இருப்பா?
ஆமா, கண்டிப்பா வரணும்ல. எப்படி எப்படி அம்மா இருப்பா?
முடியலை.
கண்டிப்பா.
ஒன்பதாவது மாசம் ஆச்சு.
ஆமா,
உடையமணி தஞ்சமன்றாள்.
கண்டிப்பா.
அப்போ பத்து மாதம் படுத்து பார்க்க.
சரி, முடியவே முடியாது. இந்த பக்கம் படுத்து பார்க்க முடியல, அந்த பக்கம் படுத்து பார்க்க முடியல, எப்படிதான் படுக்க?
சரி, அதானே இருந்து பார்க்கா இடுக்கு இருக்க முடியலை.
கண்டிப்பா. இடுத்து பார்த்தா இடுப்பு வலிக்கு, படுத்து பார்த்தா குறுக்கு வலிக்கு.
படுத்தாலும் படுக்க முடியலை. வாய் போட்டா தூங்க மாட்டுக்கா.
ஆமா, இந்த பக்கம் பெரலுவாளோ இல்ல அந்த பக்கம் பெரலுவாளோ?
ஏன் இந்த பக்கம் பரண்டா என்ன பிள்ளை அப்படியா?
ஆம்பளை பிள்ளை. ஆமா,
ஓ, வலது கையை ஊனுனா உனக்கு எப்படிடா தெரியும்?
ஆம்பளை பிள்ளை. எனக்கு நான் என் மெண்டாட்டி ஊனதை பார்த்து சொல்லுதேன், எங்க பூட்டி சொன்னது.
உங்க பாட்டி சொன்னாளா? சரி சரி,
ஆமா,
அதானே.
சரி.
அப்போ பார்த்தா அவர் மாதமாச்சு குட்டி இப்போ அப்புறம் அறிறோம்.
அதனால் நீ கேளு.
சரி
அப்போ பத்து மாதம் ஆச்சு.
சரி
சரி
ஆமாம், அவளுக்கு தான் எல்லா வழியும் தெரியும். ஏன்னா அவள் சும்மா பிள்ளை பெத்தாளா, அதான் அவட்ட கேட்கேன். அந்த காலத்தில் ஒரு வீட்டுக்கு அஞ்சு பிள்ளைகளு, பன்னெண்டு பிள்ளைனா எத்தனை?
சரி சரி சரி.
ஒரு டஜன்.
ஒரு டஜனு.
ஆமாம், வீட்டு சத்தம் வெளியே கேட்காத எப்படி தான் பெற்றாலோ தெரியலை.
சரிதானா? தெரியல தெரியல.
ஏச்சி நான் பெற்றிருக்கேன் ஒன்றரை லட்ச ரூபா கேட்கான்.
சரி.
ஒத்த பிள்ளை பெற்றெடுக்க இப்போ ஒன்றரை லட்சம் ரூபாயாம்.
ஆமா.
அதான் இப்போ ஆஸ்பத்திரியை குத்தகைக்கு எடுத்துருதா. கல்யாணம் ஆகி ஒரு மாதம்தாச்சு. ஒன்றரை லட்ச ரூபா பேங்கில் போட்டு வச்சிருந்தா. அது வீட்டில் கேட்க வேண்டியாரா அம்மா வீட்டில். அது தலைப்பிரசவம் வந்து அம்மா வீட்டில் பார்க்கணுமா? ஆமாம்.
கண்டிப்பா.
ரெண்டாவது பிள்ளை பிறந்தா புருஷன் பார்க்கணுமா?
ஆமா.
ஐக்கிரண்டில் கொண்டு சேர்த்துப்படுதான்.
ஆ அப்படியா? ஏன்னா அங்கே தான் செலவு இல்லாமல் பார்க்கலாம்ட்டு.
அதான் மாமன் எப்படியும் போட்டு எனக்கு என்னங்க, அப்படிதானே?
ஆ கண்டிப்பா.
அப்படி இருக்கும் போது அந்த காலத்தில் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போக வேண்டாம்.
சரி. ஆமா ஆமா, போகவே வேண்டாம்.
மருத்துவச்சி வந்து கைப்பிடிச்சு பார்த்தா இத்தனை மணிக்கு பிள்ளை பிறந்துருன்னு சொல்லுவாளாம்.
ஆமா, தெருவுக்கு நாலு மரு மருத்துவ குல பெண்கள் இருப்பார்கள்.
இப்போ எந்த மருத்துவச்சி கை பிடிச்சாலும் ஆஸ்பத்திரியில் கொண்டு வெட்டி தான் எடுக்க வேண்டியிருக்கு.
ஆ, இப்போ கை யார் பிடிச்சு பார்க்கா?
அதானே?
இப்போ முதல்ல நீங்கள் கையை பிடிச்சி பார்க்க கொடுக்கல என்ன?
ஆஹா,
ஆ, என் பிள்ளைக்கு ஒரு மானியம் வருது, கொண்டு ஆஸ்பத்திரி போயிடுவான்.
ஆமாம், ஒரு வட்டியா வருதுடா.
வட்டியா வருது.
அடிவாடியம்மா மருத்துவ
சே
அடியே மருத்துவா,
மருத்துவ
என்ன
எனக்கு வைத்தியம்
அம்மா அலோ நோகுதம்மா குதிரை வழி
எனக்கு ஆணை வலி குதிரை, எனக்கு ஆணை வலி குதிரை,
குதிரை வழி வலிக்குதம்மா.
எனக்கு அடி வயிறோ வலிக்குதம்மா.
ஆனை வலி குதிரை வலி, ஆனை வலி குதிரை வலி, அடிவயிறோ வலிக்குதம்மா.
எனக்கு நண்டு வாலி சுண்ட
சுண்ட வழி கையோ வலிக்குதம்மா.
நேரவாலியோ வாலி நான் சாவேனா பிள்ளை
நான் பிழைப்பேனா
பிள்ளை பெற்று எடுப்பே,
யோடு எடுப்பேனா பெற்று எடுப்பேனா ஏ போவேனோ பிள்ளை
பிள்ளை பெற்று இந்த பிள்ளையோட போவேனா.
பிள்ளை பெற்று எடுப்பேனோ, பிள்ளை பெற்று எடுப்பேனோ, இந்த பிள்ளையோட போவேனோ.
பெற்று எடுப்பேனா இந்த பிள்ளை இந்த பிள்ளையோட போவேனோ. ஏ
ஏன்னா மருத்துவ வச்சுக்கிட்டே சொல்லுதா, இந்த வலிலாம் இருக்குன்னு தெரிஞ்சா
சரி, கண்டிப்பா நான் பிள்ளையே பெற்றிருக்க மாட்டேன் தாயி அப்படின்னு சொல்லுதா. ஆனா வருஷத்துக்கு நாலு பிள்ளை தான் பெற்றிருக்கா.
இந்த மனுஷனை தாலியே கெட்ட விட்டுருக்க மாட்டாங்க.
அப்படித்தான் சொல்லுதா.
கல்யாணம் முடிக்க போய் தானே இது.
ஆமா, இல்ல இப்படித்தான் சொல்லுதா. வருஷத்துக்கு ஒரு பிள்ளையா பெத்து பெத்து போட்டுக்கிட்டே இருக்காங்க.
பேசாம எங்க அம்மா வீட்டில் இருந்திருக்கலாம்.
ஆமா,
அதை சொல்லு. இனிமே அப்படியே இம்மா இருக்க பிள்ளைகளை அப்படி வச்சுக்கிட வேண்டியதுதான்.
ஆ அப்படித்தான் சொல்லுதிய.
ஆமாம்,
வருஷத்துக்கு ஒவ்வொரு பிள்ளையா பெத்து பெத்து போட்டுக்கிட்டு தான் இருக்கா.
ஏன்னா பெண்களாக இருந்தால் வாய் சும்மா இருக்குமா?
ஆ, இருக்கவே இருக்காது.
கோயிலுக்கு வந்தால் தான் எல்லாரையும் விசாரிக்க முடியும்.
ஆமா.
ஏட்டி நல்லா இருக்கியா?
ஏ தாய் நல்லா இருக்கியா?
உன் பிள்ளை நல்லா இருக்கானா?
எப்போ வந்தா? உன் மவா நீதா? உன் மவா வந்தாளா கோயிலுக்கு கூப்பிட்டு வந்தீங்களா?
நாளை குளத்து வேலை லீவா?
ஆ ஆமாம், லீவு போட்டாச்சு.
கையெழுத்து போட்டாச்சா? போட்டா பிடிச்சாச்சா?
ஆமாம், எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
இதுதான் பேசுவாங்க.
கண்டிப்பா.
என்ன இருந்தாலும் வாயின்னா நாலு வார்த்தை பேசணும்.
ஆமாம், சரி. அது பேசலைன்னா வாய் இருக்குதே மறந்துடுவோம்ல, அது நல்லாவே இருக்காது.
அமைதியாக ஒத்தையில் இருக்கட்டும். அடுத்தாலும் வேண்டாம் ஐயா, உங்கள் சித்தப்பா கொஞ்ச நேரம் இருக்கட்டும்.
சரி, இருக்கத்தான் செய்வாரு.
அப்படியே இப்போ வர மாதிரி குறட்டேன்.
சரி, ஏமாம்மா?
இருந்தாலும் பத்தாவது மாசமாச்சு, பச்சை நெல் எடுத்து பாசானத்தில் கலந்து கொடுத்தல்லையே, இந்த வழி தேவையா?
ஆமா, சரி, ஆமா,
இப்படிலாம் இருக்கும்னு தெரிஞ்சால் வாக்கப்பட்டே போயிருக்க மாட்டேன்.
அப்படியா?
கொஞ்ச நேரம் கத்தாத, பிள்ளைய பெத்தாச்சுன்னா நல்லா தூக்கி வச்சு முத்தலாம், இல்லையே வேதனை தாங்களையே அப்படின்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்களா.
ஆமா, கொஞ்ச நேரம் போகிறதுக்கம்மா. ஆமா ஆமா, கொஞ்ச நேரம் தானம்மா. மருத்துவ குல பெண்கள் சொல்லியிருக்காங்க.
குலதெய்வத்துக்கு சாமியை நேர்ந்துக்க, தாயும் பிள்ளையும் நல்லபடியாக பெத்தெடுக்கலாம் பிள்ளைய அப்படி சொல்லும் போது அந்த ஆட்டங்கேற சுடலாகி
ஆமா ஆமா, கண்டிப்பா. ஆமா,
தா
ஒரு ஆட்டுகீழ வெட்டுகீழ
இடமா
இந்த உலக அம்மா கோயில்
இழுக்கே
ஒரு கை விளக்கு எடுத்து
எதிரம்மா
மாரியம்மன் கோயில்
கோவிலுக்கே
எம மாரியம்மன் கோயில்
அம்மன் கோவிலுக்கு
ஒரு மாவிளக்கு
எடுத்திடம்மா.
மாரியம்மன் கோவிலுக்கு, மாரியம்மன் கோவிலுக்கு ஒரு மாவிளக்கு எடுத்திடம்மா.
மாரியம்மன் கோவிலுக்கு ஒரு மாவிளக்கு எடுத்திடம்மா.
ஏ ஆ.
மாரியம்மன் கோயிலுக்கு ஒரு மாவிளக்கு எடுத்துடு.
சரி சரிம்மா,
அதாவது மல்லாக்க போட்டு யார வீட்டுக்காரர கண்டி மச்சானை போட முடியுமா?
சரி, கண்டிப்பா. ஆமா ஆமா. ஆ, மச்சான போட முடியாது,
இல்லை என் மருமவனை தூக்கி போட முடியுமா?
போடவே முடியாது முடியாது. அவர் வீட்டுக்காரர் தான் தூக்கி போடணும்.
ஆ,
அவர் தானே இந்த இதுக்கெல்லாம் காரணம்.
அன்னைக்கு இப்படிதான் எங்கள் சின்னத்தை வீட்டில் என் மருமவன், அதாவது புள்ள மாசமாக இருக்கா, மருமவனை தூக்கி மாரியங்கோயிலில் கவுத்தியாச்சு.
சரி சரி, தூக்கி போட்டு குப்புற போட்டாச்சு. ஆமா, சரி, எதுக்கு?
பிள்ளை ஞாபகம் அப்படி இருந்திருக்கா?
ஓ ஓ சரி சரி சரி.
நீ நல்லா திருத்தற கேட்ப. நான் ஏற்கனவே திருந்தறதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி.
அப்போ பத்து மாதம் அதற்கு அடுத்தபடியாகவே ஆ நமக்கு சன்மானம் அளித்த செல்வ சீமான் பூமான் புண்ணியவான் யாரையா?
ஆமா. ஆமா. ஆ யார் யாரம்மா? யார் யாரம்மா?
அன்பளிப்பு.
சரி.
ஆ எந்த ஊரு?
எந்த ஊர்? எந்த ஊரம்மா?
இந்த பூணமெல்லாம் பேரும் புகழும் பெற்று வரக்கூடிய பொன்னாத்தி.
சரி. பொன்னாத்தி பொன்னாத்தி.
சொன்னேன்ல, புருஷனை கூட மறந்துடுவா.
ஆமா. பொன்னாத்திய மறக்கவே மாட்டான்.
பொன்னாத்தி அப்பேற்பட்ட ஊர் ஐயா.
ஆமா கண்டிப்பா.
மறந்தாலும் இருக்க முடியாது வீட்டில்.
ஆமா.
பொன்னாத்திக்கு அட்வான்ஸுன்னு சொன்னதுதான்.
சரி.
எனக்கெல்லாம் என்ன ஆசை தெரியுமா?
என்ன அந்த பழைய அன்னைக்கு சாப்பிட்ட சாப்பாடு?
சாப்பாடு நீ கூட்டம் இல்லை நினைக்க, நாளை மத்தியானம் கொடைக்கு பாரு,
ஆ சரி. ஆமா, என் மக்கள் பூரா அன்னைக்கு லிஸ்ட் எடுக்க போயிட்டாவ.
அடுத்து நாளை கரகாட்டத்துக்கு கூட்டத்தை பாரு, அடுத்து புதன்கிழமைக்கு பாரு நம்மளுக்கு கூட்டம்.
ஆமா. சரி.
அதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு.
வரணும்லம்மா.
அதான் பொன்னாத்தி.
ஆமா.
பரிசளித்தவர் யாரையா?
யார் யாரம்மா?
திரு ஆர் பூபதி வெல்டிங் ஒர்க்ஸ், திரு உரிமையாளர் பூபதி ராஜா.
சரி. வா ரைட்டு. ஆ யார் யாரு? பூபதி ராஜா.
அவங்க கிட்ட கேட்டு டோரு, அடுத்து ரூப் ஷீட்டு சிறந்த முறையில் செய்து தரப்படும்.
ஆமா. ஆமா. சன்னல் கம்பி. சரி. ஆமா. ஆமா, சிறந்த முறையில் குறைந்த விலையில் தரமாக செய்து தரப்படும்.
செய்து தரப்படும்.
ஆமா.
அதாவது
ஆமா,
அணுகவும்.
குறைந்த விலை, தரம்.
நிறைந்த தரம், ஆ
பூபதி ராஜா, பூபதி ராஜா ஐம்பது ரூபாயை கொண்டு வந்து
சரி. ஆமா.
சரி.
சரி.
ஐம்பது லட்சமாக பரிசளித்தார்.
ஆமாம்மா.
அவர்கள் எப்படி வாழ வேண்டும்?
எப்படி எப்படி அம்மா வாழ வேண்டும்?
அண்ணாளிலேயோ அழகரையா, அழ
ஐயா அம்மா அழகரையா அழகரையா
அழகியலாயோ மண்மேரே மண்மேரா
மன்மதனோ மன்மதனோ மன்மதனா
ஆளிலேயோ அழகரம்மா அம்மா அழகர் அழகரையா அழகிலேயோ மன்மதனோ அம்மா மன்மதரோ மன்மதரோ.
அழகரையா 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 மன்மதனோ
ஏ ஆ
வில்லுக்குதான் விஜயாளையா, அவர் சொல்லுக்குதான் அரிச்சந்தே
ஐயா ஹரிச்சந்திரன்
குடைக்கு நல்ல வள்ளலை,
ஐயா
அவர் குணத்திலையும் தருமாறை உச்சிரி மாகாளி அருளா
தர்மரையா அருளாளே
அந்த முப்பிடாரி கிருபையா
கையாளே ஆ பெருக வேணும் வேணும் அடே பொங்க வேணும்
பட்டியெல்லாம் ஐயா பெருகவே பால் பானை
பட்டியெல்லாம் வேணும்
ஐயா பெருக வேணும்.
பால் பானை பொங்க வேணும்.
ஓ அன்னார் அவர்கள் குடும்பம் குல கோத்திரங்களும் வழி வழி வம்சங்களும்
சரி.
சரி.
ஆமா
செய்து வரக்கூடிய தொழில்களும் நோயற்ற வாழ்வு பதினாறு செல்வங்களையும் பெற்று நீடோடி கால வாழ்க வளர்க என்று அப்படி இருக்கும் போதே பத்து மாசம் ஆச்சு.
ஆமா. குறையற்ற செல்வங்களும் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். ஆமா. சரி.
அவ படாத வேதனை யாரும் பட முடியாது.
கண்டிப்பா.
அந்த ஆத்தங்கரை சுடலைக்கு ஒரு ஆட்டுக்கடா, மாரியம்மா மாரியம்மன் கோயிலுக்கு ஒரு மாவிளக்கு, அந்த பெருமாள் சாமிக்கு பீலியை கழுத்தி போட ஐயா தலவாம்பாடம் கழுத்தில் இவ தாலியை தூக்கி கொண்டு போட எங்கன போடுத
சரி, செஞ்சிருவோமா? மாவிளக்கு எடுத்துருவோம். சரி. ஆமா, என்ன என்னம்மா செய்யணும்? சரி, போட்டுருவோம்மா. சரி, போட்டுருவோம் போட்டுருவோம் தாய், நேமதம் தானே, செஞ்சிருவோம்.
தாயாம் பார்த்துக்கோ, இதான் சாக்குன்னு சொல்லிட்டான்.
ஆ ஆ சரி.
இருந்தாலும் பத்தாவது மாதமாக இருக்கும் போது அந்த மாட்டிலே தங்கை தேவாட்
ஆமா,
போட்டா
ஏன் போட்டா ஏன் போட்டா இவ கயிறு போட சொல்லுதல பெரிய ஆள்.
என்ன செய்ய? சரி, கயத்தை அதாவதுமா,
கைத்தை எதுக்கு போட்டா? ஆ
அவளுக்கு வலி தாங்க முடியல.
நீ நிக்க முடியல, இருக்க முடியல, தாங்க முடியல.
வலி தாங்காம போட்டாலுமே
அதாவது அந்த கயிறுல இந்த கயிறு இப்படி பிடிக்கக்கூடிய கயிறுமா, நீ இந்த கயிறு நினைச்சிடாத.
அதான்.
அந்த கயிறு தான் நினைச்சேன்.
ஆ ஆ பிடி கயிறு.
ஏன்னா அவ சும்மா பிள்ளை பார்த்தா தானே அவளுக்கு தெரியும்.
சரி, அவ ஒன்றரை
நானும் மோட்டில் கைத்தை ஒரு நாளும் போடலை.
நானும் போடுவேன்.
இல்ல அவ ஒன்றரை லட்சத்தை கொண்டு கொடுத்துட்டுலாம் வந்திருக்கா.
என்ன செய்யாச்சு,
சரி, இன்னைக்கு ஒன்றரை லட்சம் கொடுத்தாலும் நாளைக்கு ஒரு கோடி ரூபா வாங்கிருவல்ல, வரப்பத்திரலாம்.
அது வாங்கிடுவா.
அதுக்கு கண்டிப்பா அதுக்கு தகுந்த மாதிரி தான் வச்சிருக்கா.
மோட்டில் கைத்தை போட்டால் புடி கயிறு, அந்த வலி எல்லாம் கயிறு வழியாக மோட்டுக்கு போயிருமா.
சரி. ஆமா, அப்படின்னு பழைய காலத்துல ஒரு தத்துவம்.
யார் பெத்தாவளை நாங்களாம் அப்படி பெக்கலை,
ஐதீகம்.
அப்படி எங்க பாட்டி மாதிரிலாம் அப்படிதான் பெத்திருப்பாவ.
சும்மா ஆஸ்பத்திரி.
அதான் யோசனை சொல்லுதாவ, கரெக்டா நீ அன்னைக்கே சொல்லுத மாதிரியே சொல்லுதாவள அப்படின்னு.
ஆமாம், அந்த காலத்தில் மூணு வாட்டியும் ஒரே சம்பாரிசி சோறை சாப்பிடுவாங்க.
சரி. ஆமா. சரி.
காட்டு வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டில் அசதியே தெரியாது.
தெரியாது தெரியாது.
இப்போ மூணு வேட்டி சோறு சாப்பிட்டா சுகர் தான் வருது.
கண்டிப்பா. அப்போ வேற ஒன்றும் இல்லை, டிஃபன்.
இப்போ டிபன்.
அப்போ அப்போ வந்து ஒரே சுவாறு தான், கம்மங்கூழ் கேப்பக்கூழ் அப்படி அப்படிங்கனால சும்மா பாட்டி இரவைக்கு போகும்போது பிள்ளைய வயிற்றுல பிள்ளைய கொண்டு போகலாம்.
ஆமாம் அப்படின்னு. ஆ
ஆ, மாசமாக இருக்கவிய வரும்போது பிள்ளைய இடுப்புல தூக்கி வச்சுட்டு வந்துக்கிட்டே இருப்பாங்களாம், பில்லு கட்ட தலையில தூக்கி வச்சுக்கிட்டு.
சரி, எம்மாடி அப்படி சும்மா பெற்றிருக்காளே,
ஆமாம், அதனால தான் பன்னெண்டு பிள்ளை பெற்றிருக்காவ.
பன்னெண்டு பெத்தாவளா?
ஆமாம், பன்னெண்டு பதினாறு பெற்றிருக்காவ.
இப்போ அப்படி பெத்தா தங்க கடையில் ஒரு தோடு கூட வாங்கி தர மாட்டா.
அப்போ தங்க சும்மா வேலை இல்லைம்மா.
நீ ஒருத்தன் பன்னெண்டு புள்ளன்னா பன்னெண்டு கிராம் தங்கத்துக்கே லட்சங்கணக்கு கூடிருது.
சரி, அது இப்போ அப்போ நான் சொல்றது அப்போ வந்து தங்க அந்த காலத்தில்
சரி சரி சரி. அந்த காலத்தில் அந்த காலத்தில் அஞ்சு ரூபா கொடுத்தா பை நிறைய காய்கறி.
கண்டிப்பா.
இப்போ அஞ்சு ரூபாய்க்கு ஒரு குளிக்க ஷாம்பு கூட வாங்க முடியலை.
ஆமாம், வாங்க முடியாது.
இருந்தாலும் அப்போ அந்த காலத்தில் அந்த அம்மா இருக்காளே மருத்துவச்சி, முக்காலின்னு சொல்லுவா.
சரி. அம்மா மருத்துவ குல பெண்கள்.
அதில் உட்கார்ந்தா இவளுக்கு நல்லபடியாக பிள்ளை பிறந்துடும்.
சரி.
இப்போ எத்தனை முக்காலி போட்டாலும் ஆஸ்பத்திரிக்கு தான் கூட்டிக்கிட்டு போக வேண்டியிருக்கும்.
இப்போ இப்போ எத்தனை முக்காலி போட்டாலும் ஆஸ்பத்திரிக்கு ஏன் கூட்டு போறாங்கன்னா, அப்போ வந்து ஓடி ஆடி வேலை செஞ்சாங்க.
ஆ சரி,
இப்போ தான் அந்த கால டாக்டர் போனோன்னு சொல்லியிருந்தார்ல, தாயை கீழே குனிஞ்சிராத,
எப்படி கர்ப்பப்பை வீக்காக இருக்கு.
ஆ செம்பை உன் கைட்டு தூக்கிறாத.
அதான்
என்ன வீட்டுக்காரர் சொன்ன உடனே வீட்டுக்காரர் எங்கே குனிஞ்சிராத தாயி, நீ நிமிந்து நின்று நிமிந்தாரு.
ஆமாம். அவர் சொல்லுவார், அவ அம்மிட்ட திட்டு வாங்குறது யாரு?
கண்டிப்பா. ஆமாம், என் பிள்ளைய கொண்டு
என்னைக்கு வந்தாலோ தெரியலை, ஒரே உறக்கம்.
ஆஹா
நான் பார்க்க நேரம்லாம் உறக்கம்.
அது மாமியா சொல்லுதா?
அதான்
மர்மம் என்ன மர்மம் மாமியா, அந்த மாமியா என்ன சொல்லுதா தெரியுமா?
ஆ
ஏ அப்பா அந்த வேலையை கட்டி கொடுத்தேன், என் பிள்ளைய என்ன பாடா படுத்துதான்.
அதான் என்ன செய்ய?
ஆ இதே கையில் வச்சு சொல்லுங்க, என் மருமகனு காணாது, எப்படி என் பிள்ளைய அப்படியே உள்ளங்கையில் தாங்குதான் அப்படிங்க.
சரி,
அவ
காக்கைக்கும் தன் குஞ்சி பொன் குஞ்சி,
பொன் குஞ்சு தான் பிறகு கடைசி ரெண்டு லட்ச ரூபா செலவு வருதுல்ல,
அதுக்கு வெறும் வெறும் குஞ்சாக்கிறதான்.
அதுக்கு சொல்லலை, அதை தூக்கி ரொம்ப ஆட்டாமல் இருந்தால் தன்னால் பிள்ளை பத்திரம்னு சொல்லுதேன்.
ஆ ஓ சரி சரி.
ஆ
நாளும் நல்ல நாளாக இருக்கிற போது கொண்டுகிட திருவையாற்றில் கோதையவன் தான் பிறந்தான்.
சரி. தத்தி தோ தரே
இந்திர சந்திர உதயம் போல வெற்றெடுத்தாள் ஆண் குழந்தை.
தத்தி தோம் தரிகிடத்தத்து
அடே குவ குவ சத்தத்தோடு
தோடே குவா சத்தத்தோடு ஆண் குழந்தை பிறகுதையா.
குவ சத் ஒரே ஆண் குழந்தை பிறந்திடும்.
குவா குவா சத்தத்தோடு, குவா குவா சத்தத்தோடு ஒரு ஆண் குழந்தை பிறந்ததையா.
என்ன பிள்ளை பிறந்திருக்கு சொல்றியா?
ஆம்பளை பிள்ளை.
ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, அதான் குலவைப்படுதா.
ஆமா.
அந்த காலத்தில் புள்ள ஆம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா மேலே தெருவில் புள்ள பிறந்தா கீழே தெரு வர கேட்குமா, மணி கொண்டடிச்ச மாதிரி கொலை விடுவானாம்.
சரி. ஆமா. சரி.
இப்போ ஆஸ்பத்திரியில் பிறக்கு
ஆமா, நரசம்மா வந்து சண்டைக்கு வந்துருவா, ஏம்மா சும்மா இருக்கியா இல்லையா?
போட்டாளே, எங்கள் சித்தி அன்னைக்கு போட்டா நரசமாக சங்க பிடிச்சி வெளியே தள்ளிட்டான்.
ஆ சரி. ஆமா நீ ஆ ஆ நீ எந்த பிள்ளைக்குமா போட்டேன்னு யாருக்கு தெரியும்?
ஆயிரம் புள்ள பிறக்க நீ பாடுவியா? அன்னையோட கொலை விட மாட்டான்.
ரைட்டு.
இவ அப்பப்போ விட்டுக்கிடுவா.
சரி.
ஏன்னா அப்போ தானே நாலு ஆள் வரும்.
ஆமா.
பரவாயில்லையா துங்க மாட்டியல?
ஆ சரி.
சரி சரி. அப்படி இருக்கும் போது அதற்கு அடுத்தபடியாகவே நமக்கு சன்மானம் அளித்தவர் யார் ஐயா?
அம்மா யார் யாரம்மா? யார் யாரம்மா?
அதாவது இந்த பொன்னாத்திமான நகரிலே வாழ்ந்து வரக்கூடிய ஆர் உதிரா இஷான்வி, ஆர் ஆதிரா இஷான்வி.
சரி. ஆ சரி. அம்மா. சரி.
என்ன பேர் ஐயா?
என்ன பேர்? என்ன?
இஷான்வி.
நிஷாந்த்.
ஆ?
இஷான்வி.
இஷான்வி.
இஷான்வி அதான் இஷான்வி.
ஆமாம், லேட்டாக வந்தாலும் புள்ள லேட்டஸ்டாக தருவாங்க.
சரி. ஆமா.
ஏன்னா பொன்னாத்தி வந்து அப்படித்தான்.
சரி.
இன்னைக்கு அஞ்சு ஆள் இருக்குன்னு நினைக்கிய, நாளை பாருங்க இருக்க இடம் இருக்காது.
ஆமா. சரி.
ஆமாம், அன்னைக்கு வந்து குளத்தையில இன்னையோட முடிச்சிருப்பாவ.
ஆமா, கண்டிப்பா.
கொஞ்சம் த காலை ஆற்றிட்டு கொஞ்சம் தலையை கீழே சாத்திட்டு வருவியா என்னாச்சு?
ஆமா. ஆமா ஆமா.
அப்படிதானே?
சரி.
அப்போ வரும்போது இப்படித்தான்.
கொஞ்சம் அசதியா இருக்கும்ல.
ஆமாம்,
ஆ, நாளைக்கு எல்லாம் நாங்கள் ரெடியாகி வந்துடுவோம்.
அது வந்துடுவாவே.
சரி.
நாளை கரகாட்டம் விடிய விடிய நீ வேணா பாரு.
ஆமா, கண்டிப்பா பார்க்கணும்ல.
எல்லாம் நம்ம ஒன்றுக்கு ஒன்று விட்டதில்லை.
சரி. சரி.
எல்லாம் அன்பு ஆதரவு புதன்கிழமை நாலு மணி வரைக்கும் இருக்குது.
ஆமா, அள்ளி தருவார்கள். சரி.
ஓடிக்கலாம் நினைக்காதீங்க.
ஓடவே மாட்டோம்.
பொன்னாத்தி பி உதிரா இசான்வி, பி ஆதிரா இசான்வி அவர்களுடைய தாய் மாமன் பொன்னாத்தி.
ஆமா. சரி. ஆ. சரி. ஆமா.
இவங்கெல்லாம் யாரு?
யார் யாரம்மா?
சிங்கம் சச்சின்.
சரி.
பொன்னாத்தி சிறுவர்களுக்கு அவருடைய தாய் மாமனர் எங்கள் அண்ணன் சச்சின் அவர்கள் நூறு ரூபாயை கொண்டு வந்து நூறு லட்சமாக பரிசளித்தார்.
ஆமா. ஆமா. சச்சின் சரி. ஆமா. சரி.
இவர்கள் குடும்பங்கள கோத்திரங்களும் வழி வழி வம்சங்களும் அவர்களுடைய செய்து வரக்கூடிய தொழில்களும் எப்படி வாழ வேணும் தெரியுமா?
ஆமா. ஆமா. சரி. எப்படி எப்படி அம்மா வாழ வேண்டும்?
மாயாண்டே கிருபையாலே கிருபையாலே
ஏமா கிருபையாலே கிருபையாலே
மங்களமாய் வாழ
வாழ வேணும் வாழ வேணும் வாழ வேணும் மாயாண்டே
வாழ வேணும் வளர். ஓ
மாயாண்டி
கிருபையா
ஓ ஓ
கிருபையாலே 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 வாழ வேணும், வாழ வேண்டும் அம்மா, வாழ வாழ வேண்டும்.
எம்மா கிருபையாலே மங்களமாய் வாழ வேணும் எம்மா வாழ வேணும் வாழ வேணும். ஏ ஆ
ஆ
சேக்கு வச்சு வழிய வந்த தில்லாலே லேலோ
ஏ தில்லாலே லேலோ
ஏமால்லாலே லேலோ
அல்லாலே லேலோ
அவரை சச்சினுக்கு ஒப்பிடலாம், அவரை சச்சினுக்கு ஒப்பிடலாம்.
அலா தில்லாலே லேலோ எனக்கு ஒப்பிடலாம் தில்லாலே லேலோ
ஓ
லாலே லேலோ தில்லாலே லோலோ
அப்படி லாலே லேலோ
அல்ல
சச்சினுக்கு ஒப்பிடலாம் ஒப்பிடலாம் தில்லாலே
அவரை ஜமீனுக்கே ஒப்பிடலாம்.
தில்லாலே லேலோ.
லேலோ
ஆ
ஆள் போல அந்த அழை
தே
எமாறுகரை போல் வேர்கள்
பேர்கள் ஒன்றே
அப்படியே மூங்கில் போல பண்ணை வை
வைத்து வாழையாக
வாழையடி வாழையா அண்ணா வளர வேணும் அவர் கொண்டு
அவர் குடும்பம்
இந்த முகம் போனால் அண்ணா எந்த முகம் போ
நாளோ போனாலோ
அவர்கள் தங்க முகமாய் இரு
இருக்க வேணும்.
எந்த முகம் போனாலோ, எந்த முகம் போனாலோ
எந்த முகம் போனாலும் ஏமா எந்த முகம்
ஓ
அவரு தங்க முகமா
தங்க முகம் இருக்க
ஓ ஓ
இருக்க வேணும்.
வேணும்.
ஏ ஆ
அன்றும் வாழ்க
சரி,
இன்றும் வாழ்.
இன்றும் வாழ்க.
என்றென்றைக்கும் வாழ்க வழங்க என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படி இருக்கும்போது ஆ இந்த அம்மாளுக்கு வேதனை தாங்கலை.
சரி
இப்போ அழகான ஆம்பளை பிள்ளை, ஜான் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளையாச்சே, புள்ள ராசியோடு பிறந்தவன்னா அவ அப்பா குச்சி விடா வச்சிருப்பாரு.
சரி, ஆமா, சரி, கோவரமா ஆக்கிடுவான்.
பிள்ளை கொஞ்சம் சுழி தவறி பிறந்துட்டான்,
கோவரமா இருந்தவரை குப்பையில் கொண்டாந்து விட்டுருவான்.
எடச்சங்களை உரி வர வேண்டாம், கோபுரமாக இருக்கும், எடச்சங்களை போய் கொத்தி உருவிட்டு தள்ளிடுவான்.
சரி, ஆமா ஆமா
பிள்ளை ஆம்பளை பிள்ளைக்கு பிறந்த ராசி, பெண்களுக்கு பூத்த ராசி.
ஆமா, கண்டிப்பா. சரி,
இப்படி இருக்கும் போது அந்த பெற்றெடுத்த பாலகனை எப்படி வளர்த்து வரார்கள்?
ஆமா, எப்படி எப்படி அம்மா வளர்த்து வருகிறார்கள்?
அவனை வாழ முகங்கள்
எம்மா பாலு விட்டு நீராட்டி பன்னீர் கொண்டு முகம் கழுவி
கொழுபாண்டி சேனையோண்டி குருகூலமாய் வளர்த்துவாரார்.
குளிப்பாட்டி சேனையூட்டி குதூகலமாய் வளர்த்துவார.
அடே கோவியல விட்டவா,
விட்டோமானா ஏல விட்டோமானா
அடே கோவியல விட்டவா, உண்மையனே நோவன்.
நோகுமென்று.
ஓ ஓ ஓ தக்காரை தக்காரை ஓ ஓ
பூமியில விட்டோமானா, பூமியில விட்டோமானா, பொன்மேனி நோகுமென்று.
தரஹரீர விட்டவானால் சண்டை கால்கள் லோகுமென்றே
எம்மா தரையதில விட்டோமானால் தண்டை கால்கள் நோகுமென்று.
அது ஓடறியலார்.